கருப்பாயி ஒலகந் தெரியாதவதான், ஆனா புள்ளைங்க தான் உலகன்னு வாழ்ந்தவ. புருஷன் செத்த நாளில இருந்து அவ போவாத ஊர் இல்லை, படாத பாடு இல்லை. தோளில் மாட்டியிருக்க அருவா எப்போதும் பளபளன்னு தான் இருக்கும். அந்த அருவா துரு ஏறணும்னா அவ சீக்குப்படுத்தாத்தே உண்டு. என்னவெல்லாம் நினச்சி அன்னைக்கு பொன்னிமலை கரட்டோரம் நடந்தாலோ, பாறை உச்சியில் தொப்பு தொப்புன்னு வளர்ந்திருந்த கொலக்கட்டாம் பில்லறுத்து ஆளுயர சுமையாக கட்டினாள். மூச்சு முட்டி தூக்கையில் நடுமண்ட சுள்ளுன்னு கிறுகிறுக்கும். கட்டுக்கு தென்னஞ்சோக கைவேகம் கூடுச்சுன்னா கட்ட வந்து போவோம். அதனால் புள்ளைய தூக்குற கணக்காக தான் புல்லுக்கட்டை தூக்கணும். பிள்ளைச்சமைய தலையில் வச்சு புள்ளச்சமைய இக்கத்தில் வச்சு உச்சி வெயிலில் நடந்தா கண்ணாமூழியே நட்டுக்கும், மண்டை உச்சி நறுக்குன்னு குத்தும். எல்லாம் தாங்கிட்டு எட்டி வச்சு நடக்கையில் காட்டு வழி யானை துரத்த தலைச்சுமையோடு புள்ளச்சுமையையும் தூக்கிக்கிட்டே ஓடியவதா. அவ ஓடிக்கிட்டே இருந்தா. அந்த யானை இன்னும் துரத்திக்கிட்டே தான் இருக்கு.